Komarapalayam Palayapettai தேவாங்கர் சௌடேஸ்வரி அம்மன் கோயிலில் நவராத்திரி விழாவாக விஜயதசமி அன்று குழந்தைகளுக்கு அம்மன் வேடங்கள் இட்டு அவர்களை அலங்கார வண்டியில் உட்கார வைத்து கோலாட்டங்களுடன் சிறப்பாக நடைபெற்றது.
பத்து நாள், ஒன்பது நாள் நவராத்திரியும், ஒரு நாள் விஜயதசமி அம்பு எய்தல் நிகழ்ச்சியும் கோலாட்டமும், சிறுமி சிறுமிகளுக்கு ஒன்பது அம்மன் வேஷம் போட்டு ஊர்வலமாக வந்து மிக சிறப்பாக கொண்டாடினோம். மக்கள் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். குழந்தைகள் அழகாக வேடமிட்டு மிக சிறப்பாக டிராக்டர் வண்டியில் ஊர்வலமாக சென்று தம்ம செட்டியார் வீதி, புத்தர் வீதி, சேலம் மெயின் ரோடு வழியாக கோயிலை வந்தடைந்தது.